அதாவது தாயார் எம்பெருமானோட ஆசிர்வாதத்தோடு ராமானுஜர் எவ்வளவோ செஞ்சிருக்கார்ல, அங்கேயும் வந்து அந்த கேசவ திருநாமம் சொல்லப்படுகிறது. கேசவா என்ற திருநாமம் வந்து அதை பற்றி ஒரு நாள் பேசினா கூட ஓயாது. ஆனால் அவ்வளோ ஒரு அற்புத திருநாமம். அது வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் மோர் தென் ட்வைஸ் வருது கேசவ திருநாமம். கேசவ திருநாமம் வந்து நம்ம மார்கழி மாதம் சொல்லணும்னு பார்த்தோம். திரும்பவும் அந்த அந்த சவுண்டு பார்த்தீங்களா, கீசு கீசு. கேசவ திருநாமம் வந்து பகவத்கீதையிலையும் நிறையா முறை வருது. ஸோ அந்த திருநாமத்தின் பொருள், அதோட ஃபுல் பொருள் வந்து அந்த பரமனுக்கே தெரியும். அழகான முடியை உடையவன், அப்படியே ஸ்வேர்ல்ஸ் அப்படின்னு போட்டிருந்தேன்ல போயிட்ரியில். ஸோ அந்த ஹேர் வந்து ரொம்ப அழகாக இருக்குல்ல, சௌமிய நாராயண பெருமாள் அது போல். ஸோ அவரையும் கேசவன்னு சொல்லலாம்.